ஏன் அத்தி மரம், அரச மரம்? இந்த இரண்டு மரங்களும் சிவபெருமானுக்கு மிகுந்த புனிதமானது. சாதாரண மரங்களா நினைக்கிறீங்களா? இல்லை. இந்த இரண்டு மரங்களும் சிவனின் சக்தியை தாங்கி நிற்கும் உயிருள்ள யோக மரங்கள். புராணங்களில் சொல்லப்படுகிறது, ஒரு முறை சிவபெருமான் பிரம்மா, விஷ்ணு இருவரிடமும் என்னிடம் வடிவம் எங்கே முடியும் என்று பாருங்கள் என்று கூறினார். அவர்கள் தேடிச் சென்றது அரச மரத்தின் அடி வரையிலும் மேல் பகுதியில்தான். அதனால்தான் அரச மரம் சிவனின் நிலை, ஆதியும் அந்தமும் என போற்றப்படுகிறது. அதே சமயம் அத்தி மரம் சிவபெருமான் தியானம் செய்த மரமாக கருதப்படுகிறது. அதனால்தான் சாமி வழிபாட்டில் அத்தி இலை, அரச இலை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த இரண்டு மரங்களும் ஒரு மர்ம சக்தியை வெளிப்படுத்தும். நீங்கள் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் தன்னிச்சையாக அமைதியாகிவிடும். அத்தி மரத்தின் அருகில் தீபம் ஏற்றி ஓம் நமச்சிவாய என்று ஜெபம் செய்தால் மனம் சோர்வும் கோபம், கர்ம சுமை கூட குறையும். இவை சாதாரண விஞ்ஞானம் அல்ல. ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வேருக்கும் உள்ள அதிர்வெண் சிவபெருமானின் பஞ்சபூத சக்தியுடன் இணைகிறது. அடுத்த முறை நீங்கள் கோவிலுக்கு செல்லும் போது கோவிலில் வெளியில் இருக்கும் அரச மரத்தையும் அத்தி மரத்தையும் மரியாதையுடன் வணங்குங்கள். அந்த ஒரு நிமிட பக்தி உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், ஆசீர்வாதம் கொடுக்கும். நினைவில் வையுங்கள், சிவன் சன்னதி அரச மரம், அதன் நிழல் அத்தி, அதன் மூலம் சக்தி. இதை அறிந்தவனுக்கு சிவபெருமான் நிழல் எப்போதும் துணையாக இருக்கும்.